விஜய் கூட பயணிக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்கல்ல, அரசியலில் இல்லை, அதுதான் மிக முக்கியமான விஷயம். அரசியல் இல்லாமல் ரசிகனாக இருந்து அவன் பயணிக்கிறான் பாருங்க, அவன் தான் செம்ம அடி, சாணி அடி, சக்கடி. ஏன்னா அவனுக்கு வந்து ஓப்பன் கிரவுண்டு. இங்கே தொண்டர்களை வந்து விஜய் அவர்கள் கட்டுப்படுத்தலாம், இந்த மாதிரிலாம் பேசுங்க, அந்த மாதிரி பேசாதீங்கன்னு. அவனை ஒன்றுமே செய்ய முடியாது. அன்பின் மீது அடிக்கிறான் போது இந்த பதட்டம். இப்போ இன்னும் கேவலப்பட கேவலப்பட அந்த கோபத்தை வன்மத்தை எங்கே காட்டுறாங்கன்னா, நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இஃப்தார் நிகழ்ச்சியை எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறாங்க, அது எப்படி வந்து இங்கே ஆளும் கட்சி வந்து அது வந்து வெல் பிளான்டாக வந்து இதை வந்து விஜய்க்கு எதிராக திருப்பணும். ஒரு பெண்ணை குறை சொல்கிற மாதிரி குறை சொல்ல வச்சாங்க சார் அந்த இடத்துல. யதார்த்தமாக இன்னைக்கு இருக்க கல சூழல் என்னன்னாக்கா, திமுக வந்து இனிமேட்டு விஜயை பற்றி பேச வேண்டாம் என்று ஸ்டாலின் அவர்கள் வாய்மொழி உத்தரவு கொடுத்திருக்கிறார்.
ம் ம்
இதுதான் யதார்த்தமான உண்மை.
ம் ம் ம்
நம்ம அவரை பற்றி பேச பேச எலெக்ஷன் நெருங்க நெருங்க அவங்களுக்கு அது ப்ளஸ்ஸாக போகுது, நமக்கு மைனஸாக போகுது. நம்மளை பற்றின தரவுகள் எல்லாத்தையும் எடுத்து வெளியில் விடும் பொழுது, ஆதி காலத்தில் எப்படி எங்கள் அப்பாலேருந்து ஆரம்பிக்கிறாங்கன்றாரு, நாலு வாட்டி ஸ்டேஷனுக்கு அலைய விட்டு கையெழுத்து போடணும்னு சொல்லும் பொழுது என்னாகும், இது உனக்கு தேவையான குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை வரும், தேவையில்லாத பஞ்சாயத்து ஆகும், நீ அரசியல்னு போக வேணாம், வீட்டை பாரு, பிள்ளைய பாருன்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை வரும்ன்றதுக்காக பெண்களை அச்சுறுத்துவதற்காக இந்த வேலை. ஆனால் இவர்களுக்கு பின்னாடி விஜய் இருக்கிறான்றதை நீங்கள் மறந்துடக்கூடாது. திமுக ஃபேஷன் டிவி பார்த்துட்டு வந்து இந்த மாடல் தாண்டி ஏதோ ஒரு ஞாபகத்தில் ஒலட்டர் போட்டிருக்கு. என்ன மாடலு? சரி, நான் கேட்குறேன் கமல்கிட்ட, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு பிரச்சாரத்துக்கு வருவீங்கல்ல, திமுக என்ன செஞ்சுன்னு ஓட்டு கேட்பீங்க? திமுக இந்த சாதனை செஞ்சிருக்குன்னு எதை சொல்லி நீங்கள் ஓட்டு கேட்பீங்க? கமலஹாசனை சொல்ல சொல்லுங்கள்.
retrolux நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் திரு rawther ibrahim அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நலமா இருக்கேன் சார்.
இன்றைய தினம் காலையில் முதல்ல வந்து விஜய் அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருந்தார். அதுதான் மிகப்பெரிய பேசு பொருளாக இன்னைக்கு இருந்துட்டு இருந்து சொல்லலாம். குறிப்பாக இத்தனை நாள் வந்து அரசை, ஆளும் அரசை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த விஜய் அவர்கள் நேரடியாக திமுக அரசை வெளியேற்றணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை பேசியிருந்தார்.
ம்
அதற்கடுத்து அவர்களுடைய தாவேக்காவினுடைய மகளிர் அணியினர் பல ஊர்களில் வந்து போராட்டங்கள்லாம் இது பண்ணியிருந்தாங்க. மகளிருக்காக சில முன்னெடுப்புகள்லாம் எடுத்திருந்தாங்க.
ம்
அதை வந்து செய்யக்கூடாதுன்னு சொல்லி காவல்துறையினரால் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதை முன்னிறுத்தியும் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க இந்த நேரத்திற்கு முன்னாக சில மணி சில நிமிடங்களுக்கு முன்னாக ஒரு அறிக்கை விட்டிருக்காரு.
ம்
இந்த மாதிரி பண்ணுறது தமிழ்நாடு அரசு வந்து தவறான முன்னுதாரணமாக இருக்குது, இந்த மாதிரி பண்ணக்கூடாது, இதெல்லாமே உங்கள்கிட்ட கேட்டு பெற வேண்டியதாக இருக்குது, இந்த மாதிரி போராட்டங்களை கூட இப்போ கேட்டு பெற வேண்டியதாக இருக்குன்னு சொல்லி அவர் கண்டன அறிக்கையும் கொடுத்துருக்காரு.
ம் ம் ம்
எப்படி பார்க்குறீங்க? நேற்றிலிருந்து தடாலடியாக நிறைய விஷயங்கள், ஒரு பக்கம் இஃப்தார் விருந்து, அதற்கு பிறகு வந்து இன்றைய தினம் காலையில் நடந்த அந்த ட்வீட்டாக இருக்கட்டும், இப்போ போட்ட ட்வீட்டாக இருக்கட்டும், எப்படி பார்க்குறீங்க?
ம் ம் புளியை வெட்ட முடியாட்டி புளி பேண்டதை வெட்டுவாங்கன்னு ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஊர் பக்கம் கிராமத்தில் சொல்லுவாங்க. அதுபோல் வந்து விஜய் அவர்கள் காலையில் அடிச்சு அடி நேரடியாக திமுகன்னு சொல்லிட்டார். இத்தனை ஆண்டு காலமாக நீங்கள் திமுகன்னு சொல்லலை சொல்லலன்னு எல்லாமே விமர்சனம் பண்ணப்போ, டேய் உன்னை தாண்டா சொல்கிறேன், ஏ பெருமாளே திரும்பு அப்படின்ற மாதிரி நேரடியாக சொல்லிட்டார். திமுக தான் அப்படின்னு சொல்லிட்டு அடித்ததுக்கு பிறகு அந்த எதிர்வினையை எப்படி காட்டணும் அவங்களுக்கு அது புரியலை. அவங்களுக்கு ஒரு மனப்பதட்டம் ஏற்பட்டுருச்சு. ஏன்னா விஜய் வந்து நேரடியாக அடிக்க மாட்டார், நம்ம ரூலிங் பார்ட்டியில் இருக்கிறோம், ரெண்டாவது நம்ம வந்து நம்ம எவ்வளோ பெரிய ஆலமரம் அப்படின்ற மாதிரி ஒரு மிதப்பு இருந்தது. ஸோ இந்த அதிர்வினை கிடை இந்த இந்த எதிர்வினை வந்து எப்படி ஆற்றுன்னு தெரியல. ஒன்று. ரெண்டாவது, அது குறித்து திமுகவை சார்ந்த அமைச்சர் பெருமக்கள்கிட்ட கேள்வி கேட்டால் பதறாங்க. நீங்கள் சட்டத்துறை அமைச்சர்கிட்ட கேள்வி கேட்டால் அவர் என்ன சொல்கிறாரு? நீங்கள் அரசியல் கட்சியை பற்றி கேளுங்கன்றாரு. நீ எப்படி சட்டத்துறைக்கு அமைச்சர் ஆனேன்னு எனக்கு தெரியல. இப்போ அது தேசிய உங்களுக்கு உங்களுக்கு அங்கீகாரம் பெற்ற கட்சி அது, கரெக்டுங்களா? தேர்தல் ஆணையத்தால் பதிவு பண்ணியாச்சு, அது அரசியல் கட்சி விஜயன்றது அது கூட தெரியாமல் உட்காந்துருக்கீங்க. சரி, இது ஒன்று.
அரசியல் கட்சின்றதுனால தானே அன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வந்தாங்க.
ஏன் கூப்பிட்டீங்க? Super sir. ஏடா டேய் செவ்வால உனக்கு
இல்லை எனக்கு தெரியல, அதனால கேட்குறேன்.
அதுதான் இப்போ எது கூப்பிட்டீங்க அப்படின்னு தெரியல. ஒரு வேளை ஷூட்டிங் எடு, ரைட்டு சார், ஷூட்டிங் எடுப்பாங்கல்ல வழக்கமாக அவங்க, அந்த நினப்பில் ஏதோ விஜய் கூப்பிட்டாங்க போல் இருக்கு. சரி, அது ஒன்று. ரெண்டாவது, துரைமுருகன் பட்டுன்னு போகும். அவர் சொன்னது பார்த்தீங்களா, அந்த குரலும் அந்த லாங்குவேஜ் மேலே போய் பட்டுன்னு வெடிக்குன்ட்டு. இன்னைக்கு சார் விஜய் அவர்கள் இப்படி விமர்சனம் பண்ணியிருக்காரு. யார்? விஜய். ஐயோ நான் பேச மாட்டேன். அப்போ இந்த பதட்டம் ஏன் வருதுனாக்கா, விஜயை பார்த்து மட்டும் அந்த பதட்டம் கிடையாது, விஜய் கூட பயணிக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்கல்ல, அரசியலில் இல்லை, அதுதான் மிக முக்கியமான விஷயம். அரசியல் இல்லாமல் ரசிகனாக இருந்து அவன் பயணிக்கிறான் பாருங்க, அவன் தான் செம்ம அடி, சாணி அடி, சக்கடி. ஏன்னா அவனுக்கு வந்து ஓப்பன் கிரவுண்டு. இங்கே தொண்டர்களை வந்து விஜய் அவர்கள் கட்டுப்படுத்தலாம், இந்த மாதிரிலாம் பேசுங்க, அந்த மாதிரி பேசாதீங்கன்னா அவனை ஒன்றுமே செய்ய முடியாது. அன்பின் மீது அடிக்கிறான் போது இந்த பதட்டம். இப்போ இன்னும் கேவலப்பட கேவலப்பட அந்த கோபத்தை வன்மத்தை எங்கே காட்டுறாங்கன்னா, நேரடியாக வந்து இந்த மகளிர்களை போய் அரெஸ்ட் பண்ணுவது மூலம். ஆனால் எங்கே காட்டியிருக்கணும்? ஞானசேகரன் மாதிரியான பொறுக்கிங்க மேலே காட்டியிருக்கணும். குழந்தைகள் மீது பாலியல் அத்துமீறல் செய்யக்கூடிய நபர்களை வந்து அரெஸ்ட் பண்ண துப்பு கிடையாது. இயற்கை வளங்கள், கனிம வளங்கள் வந்து கொள்ளையடிச்சாக்கா அவங்களை கொலை செய்யக்கூடிய லெவலில் போகக்கூடிய அந்த நபர்களை அரெஸ்ட் பண்ண துப்பு கிடையாது. உன் அமைச்சரவையில் ஒரு ஆள் வந்து ஆயிரத்தி இரநூத்தம்பது கோடி வரி ஏய்ப்பு செஞ்சிருக்காரு, அவர் பணத்தை கொண்டு போய் பணத்தை கூட ஒழிச்சு வச்சிருக்காரு, அவருக்கு மீண்டும் பதவி கொடுக்குறீங்க. எதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்? கள்ளசாராய மரணம் தான் இந்த ஆட்சியில் ரெண்டு முறை நடந்துச்சு. அதுக்கு வந்து அதுக்கு என்ன நடவடிக்கை இருக்குன்னு தெரியல. விவசாயம் மீது குண்டர் சட்டம் போட வேண்டியது. இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்தாக்கா பெற்றோரை நிர்மாணப்படுத்தி அடிக்கிறது, பல்ல பிடுங்கிறது, இந்த மாதிரி எல்லா சேட்டையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது. ஞானசேகரன் கூட போலீஸ்காரன் வந்து ரொம்ப உறவில் இருக்கிறது. அப்போது காவல்துறை எந்த வடிவத்தில் போய்கிட்டு இருக்கு நீங்கள் பார்க்குறீங்களா? அப்போது இவர்களுடைய இயலாமை, இவர்களுடைய வந்து என்ன சொல்றது, விஜய் அடித்த அடியில் எதிர்வினை காட்டுறன்ற பேரில் பெண்களை வந்து நீங்கள் அரெஸ்ட் பண்ணுறீங்க. அவங்க என்ன கேட்டாங்க? நீ அப்பான்னு சொல்லிட்டீங்க, நான் தான் எல்லாத்துக்கும் அப்பான்னு சொன்னதுக்கப்புறம் அப்பா எனக்கு சொத்து பிரித்து கொடுப்பான்னு கேட்டாங்களா? சொல்லுங்கள் சார், அப்பா எனக்கு சொத்து பிரித்து கொடு, அப்பா எனக்கு குடும்பத்தில் பஞ்சாயத்திற்கு வந்து பஞ்சாயத்து பண்ணி விடு, எப்போ எனக்கு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் முடிச்சு வையே, ஏன் எனக்கு இன்னும் சீர் செய்யலை, ஏன் பேர்காலம் பார்க்கலன்னு கேட்டாங்க. எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை தமிழ்நாட்டில், எங்களுக்கு கருவில் இருக்க குழந்தைகளுக்கு கூட பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இருக்குது. இந்த லட்சணத்தில் அறிவுக்கு ஒவ்வாத ஒரு விஷயம், பிங்க் கலர் ஆட்டோ விடுறாரு பார்த்தீங்களா? எதுக்கு? மகளிர் தினத்தை விட்டு பிங்க் கலர் ஆட்டோ வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும். ஏட்டா கண்ணாடி திருப்பினா ஆட்டோ எப்படா ஸ்டார்ட் ஆகும்? உங்களுக்கு அந்த லாஜிக் இருக்குல்ல. சரி, பிங்க் கலர் ஆட்டோவில் போனால் பாதுகாப்பு கிடைச்சிருமா? அந்த ஆட்டோ ஓட்டுறது யார் சார் ஓட்டுவா? மகளிர் தானே ஓட்டுவாங்க. அப்போது இதில் மகளிர் மட்டும் தான் டிரைவராக இருக்கா, நீ அடையாளப்படுத்தி காட்டுற மாதிரி செஞ்சு கொடுக்குறே தவிர பாதுகாப்பு கொடுக்கல. அப்போது எவ்வளோ ஒரு பாதுகாப்பு இன்மை ஏற்பட்டிருக்கு.
அதான் உங்களுக்கு ஒரு சுய தொழிலாக நீங்கள் பார்க்கலையா? பிங்க் ஆட்டோன்றது அவங்களுக்கான ஒரு அடையாளம், அவங்களுக்கான ஒரு தொழிலாக பார்க்கலையா?
என்ன சார்? சார் அவங்களுக்கான தொழிலாக வந்து இங்கே எல்லாமே செய்ய தயார். ஆனால் எந்த தொழிலும் நிம்மதியாக செய்ய விட்டீங்க?
அதுக்கு இங்கே பிரச்சனையே பாதுகாப்பு இல்லை. இப்போது இதில் வந்து பிங்க் கலர் ஆட்டோ ஓட்டுறதும் லேடிஸு, பயணிக்கிறதும் லேடிஸ்ரா, ஈஸியாக அந்த வண்டியை டார்கெட் பண்ணுறான்னு நைட் சுற்றுவானா சுற்ற மாட்டானா? பகல்லே சுற்றுறாங்க, கரெக்டுங்களா? அப்போ நைட்டு சுற்றுவான். அப்போது இப்போ அந்த ஆட்டோவில் வந்து கூட என்ன எஸ்கார்டு போட்டிருக்கீங்களா? இல்லை அந்த ஒரு எல்லா ஆட்டோ டிரைவருக்கும் ஒரு துப்பாக்கி கொடுத்துருக்கீங்களா? என்ன கொடுத்துருக்கீங்க? அப்போது நீங்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு சார், பெரிய பெரிய பெயிண்ட் நிறுவன கம்பெனி கூட ஏதோ டைப் வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பிங்க் கலருக்கு மட்டும் வாங்கி வந்து காப்பிரைட்ஸ் வாங்கி எல்லாத்துக்கும் அடிச்சு விடுவோன்ட்டு. நான் என்ன கேட்டேன், ஆட்டோக்கு பிங்க் கலர் அடிச்சு பாதுகாப்பு இல்லை, பேசாமல் பொம்பளை பிள்ளைக்கு அடிச்சு விட்டுரு, செய்ய வேண்டியதானே. இது எவ்வளோ வந்து அறிவுக்கு ஒவ்வாத விஷயம் செஞ்சு கொண்டு இன்றைக்கு இந்த மகளிர்களை கைது செய்வது என்பது இது வந்து எதிர்வினையாற்றுறது உங்களுக்கு புரியலை. நாளைக்கு ஹாட் சிட்டி விஜய் நேற்று வந்து இஃப்தார் நிகழ்ச்சிக்கு வந்த பொழுது எவ்வளோ சம்பிச்சு போச்சுன்னு பார்த்தீங்க. இந்த இடம் வந்து காவல்துறையால் கட்டுப்படுத்தவே முடியல. ஏன்னா எதிர்பார்க்க முடியாத கூட்டம் தான் எப்பயுமே அந்த விஜயை பொறுத்த வரைக்கும் கூடுதுன்னும் பொழுது உங்களுக்கு ஒரு வரையறை வைக்கவே முடியாது சார். அந்த ரோட்டில் எத்தனை முறை முதலமைச்சர் உதயநிதியெல்லாம் போயிருப்பாங்க. மக்கள் இப்படி ஆர்ப்பரிச்சாங்களா? ஐயோ எங்கள் அண்ணன் வந்துட்டார், எங்கள் அப்பா வந்துட்டார் அப்படி வந்து குதூகலமாக நின்னாங்களா சார்? என்ன நம்ம சொல்லக்கூடாதெல்லாம் சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்க. நம்ம அதை பதிவு பண்ண முடியாதுன்னு வச்சுங்க. அப்போது விஜய் அவர்கள் ஒரு இடத்திற்கு வரும்பொழுது இப்படி ஒரு எதிர்வினை ஆற்றுறாங்க அப்படின்னும் பொழுது, சரி விஜய் அவர்கள் இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வரும்பொழுது இவ்வளோ பெரிய கூட்டம் வந்து ஆர்ப்பரிக்குதுன்னும் பொழுது அவர்கள் கட்சி சார்ந்த பெண்களை நீங்கள் அரெஸ்ட் பண்ணுறது மூலம் என்ன கற்பிக்க விரும்புறீங்க இந்த அரசாங்கம்? அது என்னைக்கு அரெஸ்ட் பண்ணுறீங்க சார்? உலக மகளிர் தினம் இன்னைக்கு உரிமைக்காக போராடப்பட்ட நபர்களுக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரியான விஷயம். உலக மகளிர் தினம் முதல்ல ஏன் பிறந்தது, எதற்காக போராடினாங்க தெரியுங்களா? ஆண்களுக்கு நிகராக வேலை செய்யக்கூடிய எங்களுக்கும் ஊதியத்திலும் எங்களுக்கு சரிசமமாக இருக்கணுன்றதுக்காகத்தான் அது வந்து கொண்டு வரப்பட்டு அதற்கு பிறகுதான் இந்த உலக மகளிர் தினமாக இது வந்து கன்வெர்ட் செய்யப்பட்டு இன்றைக்கு கொண்டாடுவோம்னு சொல்லியிருக்காங்க. அப்போது பெண்கள் தனக்கான சுய உரிமைக்காக தன்னுடைய தன்னுடைய சுய உரிமைக்காக போராடக்கூடிய ஒவ்வொரு பெண்களையும் அரசு செஞ்சுட்டு நீ அப்பான்னு வெக்கமில்லாமல் விளம்பரம் பண்ணுறீங்களே, எந்த அப்பா சார் பொம்பளை பிள்ளைய அரெஸ்ட் பண்ணுவான்? எந்த அப்பன் பெத்த பிள்ளைய அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைக்க சொல்லுவான்? எந்த பிள்ளைகள் வந்து இன்றைக்கு இந்த தகப்பன் சரியில்லை, இந்த ஆட்சி முறை சரியில்லைன்னு போராடும் போதே உங்கள் லட்சணம் என்னன்னு தெரியுதுல்ல? இவ்வளோ தான் ஸ்டாலினுடைய லட்சணம். இதுக்கு மேலே நம்ம என்ன சொல்கிறது?
இன்னொரு பக்கம் விஜய் பற்றின செய்திகள், விஜய் வந்து இந்த இஃப்தார் நோன்புக்கு வந்த பிறகு அங்கே ஏற்பட்ட அந்த கலவரங்கள், அங்கே ஏற்பட்ட அந்த குழப்பங்கள், இதை பற்றி ஒரு பக்கம் விவாதம்.
ம் ம்
இன்றைய தினம் வந்து காலையில திமுக அரசை அகற்றணும்னு சொன்னது, அதற்கு அவர்களுடைய ரியாக்ஷன் என்னவா இருக்குன்னு பாக்குறீங்க?
ம் மிக தெளிவாக விஜய் சார்பில் சொல்லப்பட்டது என்னன்னாக்கா, யாருக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கோ அழைப்புதலோடு வாங்க, அவங்களுக்கு அனுமதி கொடுக்கப்படும்னு சொன்ன பிறகு சார் நீங்கள் வந்த நபர்கள் எல்லோரும் உள்ள சென்டருக்குள்ளே போகும்போது அந்த அழைப்பிதழோடையே போனாங்களா? நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உள்ள அங்கே என்ட்ரன்ஸில் போகும்பொழுது நிறைய பேர் அந்த கூட்ட நெரிசலில் அழைப்பிதழெல்லாம் மிஸ் பண்ணிட்டாங்க. அதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு நீ வந்து அழைப்புதல் நான் கொண்டு வந்திருக்கேன் உள்ளே விடலைன்னு சொன்னாக்கா நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இஃப்தார் நிகழ்ச்சியை எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறாங்க, அது எப்படி வந்து இங்கே ஆளும் கட்சி வந்து அது வந்து வெல் பிளான்டாக வந்து இதை வந்து விஜய்க்கு எதிராக திருப்பணும்.
ஒரு பெண்ணை குறை சொல்கிற மாதிரி குறை சொல்ல வச்சாங்க சார் அந்த இடத்துல. பசங்க tvk tvkன்னு கத்த ஆரம்பிச்சு கத்த ஆரம்பிச்சோன்னே பார்த்துட்டு tvk நல்ல கட்சிங்க, அந்த அம்மா சொல்லுச்சு tvk நல்ல கட்சிங்க, அடிப்பாங்களோ அப்படின்ற மாதிரி. ஏன்னா நீங்கள் குறை கூறுவது என்பது திட்டமிட்டு குறை கூறுவதற்காக சில அஜெண்டா பேஸில் சில பேரை செட் பண்ணுறீங்க. பல நபர்கள் வந்து குடிச்சிட்டுலாம் வந்தான்ற மாதிரியான செய்தியெல்லாம் இவங்க போடுறாங்க. முதல்ல நோம்பு வச்சிருக்கேன் குடிச்சிட்டு வருவானா? இப்போ யார் குடிச்சிட்டு வருவா? எவன் நீ உள்ளே ஏவி விட்ட?
இல்லை, முஸ்லீம் அல்லாதவர்கள் தான் அங்கே நிறைய பேர் வந்துட்டாங்க, குடிச்சிட்டு வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரியான கம்ப்ளைண்ட் வந்து சொல்லியிருந்தாங்க.
ம் விஜய் வராருன்னா ஆயிரம் பேர் வராங்க சார். இதில் குடிச்சிட்டு வரானா அப்போ நீ என்ன யோசிக்கணும்? அப்போ நீ தெரிஞ்சுக்க, பகலில் எவ்வளோ பேர் குடிச்சிட்டு குடியாரனை ஆக்கி வச்சிருக்கேன்னு தெரிஞ்சுக்க நீ ஆட்சியாளர், கரெக்டுங்களா? நீ அதான் தெரிஞ்சுக்கணும். உன் ஆட்சியில் ஒருத்தன் பகலில் ஒரு நிகழ்வுக்கு குடிச்சிட்டு வரானா, அப்போ நீங்கள் நடத்தின அதே காவாலிடா காவாலிடா டான்ஸ் கேட்டிங்களா சேலத்தில்? விஜய் இவர் உதயநிதி தலைமையில் நடச்சுல அந்த மாநாட்டில் இதே மாதிரி குடிச்சிட்டு சீட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா சார்? அப்போது அப்போ இருந்து இப்போ வரைக்கும் எதுவுமே மாறாமல் குடியை வந்து எவ்வளோ ஊக்குவிச்சிருக்கீங்கிறது ஒரு மிக முக்கியமான விஷயம்தான். இன்றைக்கு ப்ளஸ் டூ எக்ஸாமில் பதினோராயிரத்தி நானூற்றி எண்பது பேர் ஆப்ஷன் ஆயிருக்கானுங்க. அப்போ இதெல்லாம் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். விஜய்க்கு எதிராக நீங்கள் எவ்வளவு தான் திட்டம் தீட்டினாலும் எல்லாமே பொய்த்து போகுது. இன்றைக்கி துரைமுருகன் எல்லாத்துக்கும் பயந்து எல்லாத்துக்கும் டஃப் கொடுப்பார். எந்த கேள்வி யார் கேளுங்க, நக்கல் நையாண்டி பயங்கரமாக பண்ணக்கூடிய துரைமுருகன் சார் விஜய் இந்த மாதிரி கேட்டிருக்காரு, யார் விஜய் ஐயோ அப்படின்ட்டு போறாருன்னா அவருக்கு தெரியுதுல்ல. ஏன்னா துரைமுருகனுடைய வரலாறை பசங்க எடுக்கிறானுங்கல்ல, எங்கே உங்க பயணம் ஆரம்பித்து என்னென்ன சேட்டைகள் பண்ணீங்கன்ட்டு.
இல்லை, அவங்க பதில் சொல்லவே விரும்பலைன்றது உங்களுக்கு அப்படி எடுத்துக்கலையா நீங்கள்?
ஐயோ இது எப்படி,
ஐயையோ ஐயையோ அப்படின்றது ஒரு மாதிரி
ஐயோயோ இது நல்லா இருக்குதே.
ஐயோ இல்லை சார், நான் கேட்குறேன், அவங்க ஒரு பெரிய கட்சியாக இருக்காங்க, இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது, எல்லாரும் இந்த மாதிரி பேசுவாங்க.
ஆ ம்
அவங்க விஜய்ன்ற பேரே அவங்க எடுக்கிறது இல்லை சார்.
உன்னை அடிச்சாச்சுல, நேரடியாக உன்னை தானே அடிக்கிறான். பேசு, இப்போ பேசு.
அவங்க அதிமுகவை தவிர யாருமே எதிர்கட்சியாக அவங்க பார்க்கல.
ம் ம்
அது சீமானா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், யாரையுமே அவங்க வந்து எதிர்கட்சியாக பார்க்கலையே.
யார் பார்க்க மாட்டீங்க தானே? சரி பார்க்காதீங்க. நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுங்க சார், யதார்த்தமாக எல்லாத்துக்கும் தெரியும், விஜய் சொன்னதுக்கு எதிர்வினை ஆற்றுவதற்கு பயப்படுறாங்கிறத நிதர்சனமான உண்மை. இல்லை பேசுங்க, ஏன் பேச மாட்டீங்க? எதிர்கட்சியாக பார்க்கலனாக்கா விஜய் வந்து வாட் ப்ரோன்னு சொன்னோன்னே ஏன் எல்லா பேரும் கதறினேன்? விஜய் பரந்தூருக்கு போனானே எதுக்கு இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டேன்? விஜய் வந்து ஒரு நிகழ்வுக்கு வராருனாக்கா நீங்கள் ஏன் இவ்வளோ பதட்டம் பதறீங்க? ஒரு அறிக்கை வந்துச்சுனாக்கா நீங்கள் ஏன் இவ்வளோ வந்து பதறீங்க? வேங்க வேலேருந்து சார் நீங்கள் எல்லா விஷயமும் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அப்போது விஜயை பார்த்து உங்களுக்கு அச்சம் ஏற்படுதுன்னா காரணம் விஜய் கிடையாது, விஜய் கூட இருக்கக்கூடிய அந்த யங்ஸ்டர்ஸ் அடிக்கிற அடிதானம் பொழுது. அப்போ நீங்கள் திட்டமிட்டு ஒவ்வொரு முறையும் விஜய் மீது ஒரு காழ்ப்புணர்ச்சியை கக்கிக்கிட்டே இருக்கிறீங்க. பட் அவங்க நீங்கள் கக்க கக்க யதார்த்தமான ஒரு விஷயத்தை tvk புரிய வைக்குது. என்னென்னா, இவர்கள் அரசியலுக்கு ஒன்றும் இல்லாமல் வந்த ஆட்கள், இத்தனாயிரம் கோடிக்கு அதிபதி. அவர் இத்தனாயிரம் கோடிக்கு அதிபதியாக இருந்த நபர் எல்லாத்தையும் விட்டு விட்டு அரசியலுக்கு வருகிறார். சமகாலத்தில் இந்த மாதிரி இந்த மக்களோட சண்டை போடணும்னு தெரிந்தே வருகிறார். மத்திய அரசு மாநில அரசு ரெண்டு பேரையும் குறை சொல்லிட்டு வராரு. இன்றைக்கி வந்து எங்கள் பேரை சொல்ல பயப்படுறாங்க, இவர் வந்து ஒன்றிய அரசுன்னு சொல்கிறாரு, திமுகன்னு சொல்கிற மாட்டார், பாசிசம் பாயாசம்னு சொல்கிறாருன்ட்டு. டேய் வெளிப்படையாக உன்னை தான் அடிக்கிறேன்ட்டு இன்றைக்கி அடிச்சிட்டார்ல, உங்களுக்கு ஓட்டு போட்டது நாங்கள் தான்.
இல்லை, அது குறிப்பிட்டு சொல்றாரு நம்ம நம்ம ஓட்டு போட்டோம் அப்படின்ற
நம்ம ஓட்டு போடணும். ஏன் என் கரகத்தையும் சேர்த்தான்னு சொல்கிறேன், நானும் சேர்த்தானே அவங்களுக்கு வேலை செஞ்சு அவ்வளோ வேலை செஞ்சு கொடுத்தோம். அப்போது நம்ம எல்லாரும் செஞ்சோம், நம்மளை இப்படி ஏமாற்றுவார்கள்னு தெரியாது. இத்தனைக்கும் அவர் ஒரு சைக்கிளில் சைக்கிளில் வந்து கருப்பு சிவப்பு போட்டு வந்து அவர் வந்து இந்த ஓட்டு யாருக்கு போகிற போகிறோன்னு அடையாளப்படுத்தி ஜெயிக்க வச்சதுக்கான மிக முக்கியமான பங்கு மறைமுகமாக அவருடைய பங்கு இருக்கணும் பொழுது இன்றைக்கு நம்ம வருத்தப்படுறோம்.
கருப்பு சிவப்பு சைக்கிள் போ ஓட்டி வந்து
ஏன்னா பெண்களுக்கு சுதந்திரமாக இருக்கிறீங்களான்னு சொல்லிட்டு ஒரு வாழ்த்து கூட சொல்ல முடியாத ஒரு சூழல் தான் ஏற்பட்டுக்கணும் போது தெளிவாக சொல்லிட்டாரு, நம்ம வந்து இதை மாற்றுவோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வச்சு வரைக்கும் வச்சு மாற்று மாற்று மாற்றுவோம், அப்புறம் மாற்றுவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் போகுதுன்னும் பொழுது யதார்த்தமாக இன்றைக்கி இருக்க கள சூழல் என்னன்னாக்கா, திமுக வந்து இனிமேட்டு விஜயை பற்றி பேச வேண்டாம் என்று ஸ்டாலின் அவர்கள் வாய்மொழி உத்தரவு கொடுத்திருக்கிறார்.
ம் ம்
இதுதான் யதார்த்தமான உண்மை.
ம் ம் ம்
நம்ம அவரை பற்றி பேச பேச எலெக்ஷன் நெருங்க நெருங்க அவங்களுக்கு அது ப்ளஸ்ஸாக போகுது, நமக்கு மைனஸாக போகுது. நம்மளை பற்றின தரவுகள் எல்லாத்தையும் எடுத்து வெளியில் விடும் பொழுது ஆதி காலத்தில் எப்படி எங்கள் அப்பாலேருந்து ஆரம்பிக்கிறாங்கன்றாரு, புரியுதுங்களா? எங்கள் அப்பாலேருந்து ஆரம்பித்து இன்றைக்கி நமக்கான சொத்து மதிப்பு என்ன, நம்ம என்னென்ன செஞ்சுருக்கோம், எது எதை செய்யலை, எல்லாத்தையும் வந்து தரவுகளோடு எடுத்து அடிக்கும் பொழுது நம்ம நாலு வருஷமாக ஒன்றுமே செய்யலை, நம்ம வெறும் உருட்டிகிட்டு இருக்கிறோம். அப்போ நம்ம மாட்டிக்கிட்டு முழிக்கிறோம். இவங்க வந்து முன்னாடி இருந்த கட்சி மாதிரி கிடையாது, ஸ்ட்ராட்டஜிக்கலாக எல்லா விஷயத்தையும் எடுத்து வலைதளங்களை போடுறாங்கன்னும் பொழுது நமக்கு பேக் ஃபயர் ஆகுது. ஸோ விஜயை பற்றி யாரும் விமர்சிக்க வேணாம்னு ஸ்டாலின் வாய்மொழி உத்தரவு போட்டிருக்கார். அதற்கு பிறகுதான் அந்த மௌனம்.
ம்
இப்போ நேரடியாக ஸ்டாலினுக்கு ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கிறது, தன் மகனின் வாழ்க்கை எதிர்காலம் நாசமாக போய்விடுமோ என்ற ஒரு பயம் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா ஸ்டாலினவே ரீப்ளேஸ் பண்ணிட்டாருன்னு வச்சுங்களேன், அப்புறம் உதயநிதிக்கு அங்கே என்ன கரியர் இருக்குது? அவர் பழையபடி நடிக்க போயிட வேண்டியதான். கடைசி படம் கடைசி படம்னு சொன்னார்ல, வழக்கம்போல் நடிக்கிறதுக்கான வேலையை அவர் பார்க்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டோம்னு தான் ஸ்டாலினுடைய அச்சம். நேரடியாக விஜய் விமர்சிக்கக்கூடாது. ஆனால் காவல்துறையை வச்சு ஒரு அடக்குமுறை கட்டவிழ்த்து தொண்டர்களுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தணும். கேடஸை வந்து நம்ம பயமுறுத்தி ஒரு நாலஞ்சு வழக்கு போட்டோம்னு வச்சுங்களேன். ஏன்னா இவர்கள்லாம் சாமானிய பிள்ளைகள், இவங்கள மாதிரி வந்து கோடீஸ்வரன் கிடையாது. பொழுது சாமானிய பிள்ளைகளுக்கு வந்து நீங்கள் வந்து நிறையா வந்து முன்னுரிமை கொடுத்துருக்கீங்க இத்தனை ஆண்டு காலமாக. எப்படி இன்னும் சொல்ல போனால் செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜி அப்புறம் யார் சார் அந்த செருப்பு தூக்கிட்டு சுற்றுவார் ஒரு அமைச்சர் சேகர் பாபு, இது போல் பல அமைச்சர்லாம் வந்து அதிமுகலேருந்து வந்தவொடனே இங்கே மிகப்பெரிய பொறுப்பு கொடுத்தாங்கல்ல, அந்த மாதிரி விஜய் செய்யலை. கூடவே இருந்து இவ்வளோ காலமாக உழைத்த நபர்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கப்பட்டிருக்காங்க பொழுது சாமானிய வீட்டு பிள்ளைகளை கொடுத்துருக்காங்க. அவங்க மேலே ஒரு நாலஞ்சு கேஸை போட்டேன்னா பயந்துருவானுங்க. அடுத்தடுத்து பொது நிகழ்வு, ஆர்ப்பாட்டம், போராட்டம் வரமாட்டாங்க. குறிப்பாக மகளிர் அப்படின்னும் பொழுது அது பெரிய இம்பேக்ட் ஏற்படுத்தும். நாலு வாட்டி ஸ்டேஷனுக்கு அலைய விட்டு கையெழுத்து போடணும்னு சொல்லும் பொழுது என்ன ஆகும், இது உனக்கு தேவையான குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை வரும், தேவையில்லாத பஞ்சாயத்து ஆகும், நீ அரசியல்னு போக வேணாம், வீட்டை பாரு, பிள்ளைய பாருன்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை வரும்ன்றதுக்காக பெண்களை அச்சுறுத்துவதற்காக இந்த வேலை. ஆனால் இவர்களுக்கு பின்னாடி விஜய் இருக்கிறான்றதை நீங்கள் மறந்துடக்கூடாது. திமுக அவர் அண்ணனா, தம்பியா, தகப்பனா, ஒரு கட்சி தலைவனா நிற்பேன்னு சொல்லும் போது சொந்த கட்சிக்காரனுக்கு ஒரு பிரச்சனை விட்டுருவாரா? அதுக்கப்புறம் கிரவுண்டில் அவர் இறங்கி விளையாட ஆரம்பிச்சார்னாக்கா அதுக்கப்புறம் நான் தான் சொன்னேன்ல, டப்பா டான்ஸ் ஆடிடுற. மூணு நாள் அவர் நினச்சாருன்னா சீரியஸாக சார், மூணு நாள் அவர் தொடர்ச்சியாக ஒரு இடத்துல போய் உட்காந்துட்டாருன்னு வச்சுங்களேன், ஆட்சியை முச்சந்தி கொண்டு வந்துட முடியும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணும்.
நீ இது மாதிரிலாம் பேசினவர் தான் திரு கமலஹாசன் அவர்கள்.
ம்
நேற்றைய தினம் வந்து ஒரு மேடையில் வந்து ஸ்டாலின் அவர்களையும் த- திராவிட மாடல் ஆட்சியையும் வந்து அவ்வளோ புகழ்ந்து பேசியிருக்காரு.
ம் ம்
எப்படி நம்புவாங்க இந்த மாதிரி? இப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ஒரு பேசின ஒரு நபர் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து மேடையில் வந்து ஸ்டாலினை புகழ்ந்து தள்ளி பேசிட்டு இருக்கும்போது அந்த அடையாளம் இன்னும் முட்டிட்டு தானே இருக்கு.
ம்
நடிகர் ஐயோ, ஏ- உடனே நம்ப முடியாதுன்ற ஒரு இது இருக்கு இல்லையா?
எம்ஜிஆர் நடிகன் தான், உங்களுக்கு எதிராக கண்ணில் உள்ள விரல விட்டு ஆட்டினார். விஜயகாந்த் நடிகன் தான், உங்கள் அப்பாவை தூக்கி சட்டமன்றத்தில் வெளியே போட்டால் கடைசி வரைக்கும் உள்ளே வர முடியல அப்படின்னும் பொழுது நடிகன் எந்த மாதிரியான நடிகன்னு பாருங்கள். அரசியலுக்கு வந்த பிறகு நடிக்கிறான் பாருங்க, அவன் தான் அக்மார்க் நடிகன்றது கமலஹாசன் ப்ரூவ் பண்ணுறாரு. ஏன்னா இந்த மாடல் தான் மிகப்பெரிய மாடல்ன்றாரு. அதுக்கு முன்னாடி ஃபேஷன் டிவி பார்த்துட்டு இருந்தாரான்னு தெரியல எனக்கு, எந்த மாடல் சொல்கிறான்ட்டு. நீ வந்து ஆமாம் சார், ஃபேஷன் டிவி பார்த்துட்டு வந்து இந்த மாடல் தான்ட்டு ஏதோ ஒரு ஞாபகத்தில் உழைட்டார் போட்டிருக்கு. என்ன மாடலு? சரி நான் கேட்குறேன் கமல்கிட்ட, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு பிரச்சாரத்துக்கு வருவீங்கல்ல, திமுக என்ன செஞ்சுன்னு ஓட்டு கேட்பீங்க? திமுக இந்த சாதனை செஞ்சிருக்குன்னு எதை சொல்லி நீங்கள் ஓட்டு கேட்பீங்க? கமலஹாசனை சொல்ல சொல்லுங்கள். இந்த மாடல் மாடல் இங்கே பாரு, மாடலை பற்றி பேசாத, நீ எந்த டிவியோ பார்த்துட்டு வந்திருக்க, என்ன செஞ்சாங்க விஷயத்த சொல்லுன்னு தான் கேட்பாங்க. மாடல் மாடல் நாங்கள் ஊட்ட முடியாது, உடச்சிருவார்ல அன்னைக்கு உடச்சது தான்.
அவர் டிவி பார்க்க மாட்டார், உடச்சிருவார்.
அதனால் இன்னைக்கு வரைக்கும் நாட்டில் நடக்குன்னு தெரியாமல் அவருடைய ஒரே இலக்கு ஒத்த சீட்டு, அந்த எம்பி சீட்டை வாங்குகிறோம், எம்பி எம்பி நம்ம அங்கே போகிறோம், அதுக்கப்புறமேட்டு இவங்களுக்கு பல்லாக்கு தூக்குறோம். இவ்வளோ தான் கமலஹாசன் போது நம்ம அவரெல்லாம் புறக்கணிச்சுட்டு போயிடலாம் சார்.
மிக்க நன்றி சார். இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக பல்வேறு தகவல்களை பகிர்ந்தமைக்கு ரெட்ரோலுக்ஸின் சார்பாக மிக்க நன்றி.
நன்றி சார்.